இன் ஜஅலல்லாஹ், அல்லாஹ் இரவை நிரந்தரமாக ஆக்கிவிட்டால், பகலே உதிக்காத அளவுக்கு இரவை அல்லாஹ் ஆக்கிவிட்டால் இரவை கொண்டு வரக்கூடியவர்கள் யாராவது உண்டா? இரவை நிரந்தரமாக ஆக்கிவிட்டால் பகலை யாராவது உங்களால் கொண்டு வர இயலுமா? பகலை கொண்டு வருவதும் அல்லாஹ்தான், இரவை கொண்டு வருவதும் அல்லாஹ்தான். அவனுடைய அத்தாட்சிகளில் ஒன்றுதான். இதை அல்லாஹ்வை தவிர உங்களில் எவ்வளவு ஆய்வாளர்கள் உருவாக்கப்பட்டாலும் சரிதான், உங்களால் இரவை கொண்டு வர முடியாது, பகலை கொண்டு வர முடியாது. பகலை கொண்டு வருவதும் இரவை கொண்டு வருவதும் அல்லாஹுடைய கையில் தான் இருக்கின்றது என்று ரப்புல் ஆலமீன் மனிதர்களுடைய சிந்தனையை படைத்தவனின் பக்கம் திருப்புகிறான். இரவு நீங்கள் இரவு அனுபவிக்கக்கூடிய இன்பங்கள், பகலில் அனுபவிக்கின்ற சுகங்கள், இவைகளெல்லாம் அல்லாஹ்வினால் கொடுக்கப்பட்டவை. எனவே இந்த இரவு பகலுடைய நேரங்களில் நீங்கள் படைத்தவனுக்கு செய்ய வேண்டிய ஐந்து வேளை சுஜூதை நீங்கள் செய்யவில்லை என்றால் உங்களை விட நன்றி கெட்ட மனித சமூகம் வேறு யாரும் கிடையாது என்று பட்டவட்டமாக அல்லாஹு தஆலா குர்ஆனின் மூலமாக நமக்கு எச்சரிக்கின்றான். அன்பிற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ்வினுடைய அருளை அனுபவித்துக் கொண்டிருக்கிறோம், அல்லாஹ்வுடைய நிஅமத்தை அனுபவித்துக் கொண்டிருக்கிறோம், அல்லாஹ்வினால் கொடுக்கப்பட்ட அந்த இரவு பகலை அனுபவித்துக் கொண்டிருக்கிறோம். அதே அல்லாஹு தஆலா மீண்டும் மனிதர்களை பார்த்து சூரத் அல் ஃபாத்திர்ல கேட்கிறான், ஒட்டுமொத்த மனித சமூகத்தை பார்த்து கேட்கிறான், யா அய்யுஹன்னாஸ் உதுக்குரு நிஅமத்தல்லாஹ் ஹல் மின் காலிகின் கைருல்லாஹ் யர்சுக்குக்கும் மினஸ் ஸமாஇ லா இலாஹ இல்லா ஹுவ ஃபஅன்னா துஃபகூன். மனிதர்களே, அல்லாஹ் தான் உங்களை படைத்திருக்கிறான். அல்லாஹ் அல்லாத உங்களை படைக்கக்கூடியவர்கள் வேற யாராவது உண்டா? இந்த உலகத்தில் யாராலையும் உலகத்தில் படைக்க முடியாது. படைக்கக்கூடிய வல்லமை பெற்றவன் அல்லாஹ் ஒருவன் தான் என்று ரப்புல் ஆலமீன் திருமறை குர்ஆனின் மூலமாக மனிதர்களுக்கு குறிப்பிடுகிறான். எனவே அன்பிற்குரிய அல்லாஹ்வின் விருந்தினர்களே, அல்லாஹ்வுடைய படைப்புகளில் மிக சிறந்த படைப்பாக இருக்கக்கூடிய நாம் அல்லாஹ்வை அஞ்ச வேண்டும், அல்லாஹ்வுடைய படிப்பினை பெற வேண்டும், திருமறை குர்ஆனை ஓத வேண்டும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லாஹ்விற்கு அதிகம் அதிகம் நன்றி செலுத்துவார்கள். அல்லாஹ்வுடைய தூதருடைய இரவு தொழுகை, தஹஜ்ஜத்துடைய தொழுகையை எந்த அளவிற்கு தன்னுடைய கால் வீங்குகின்ற அழகின்ற அளவிற்கு தொழுது கொண்டிருப்பார்கள். ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய மனைவியாகிய அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா கேட்பார்கள், யா ரசூலல்லாஹ் கத் கஃபரத் லக மா தகத்தம் மின் தம்பிக் வ மா தஅக்கர். அல்லாஹ் தஆலா உங்களுடைய முன் செய்த பாவம் பின் செய்த பாவத்தெல்லாம் மன்னித்து விட்டானே, அப்படி இருந்தும் இவ்வளவு அல்லாஹ்வினுக்கு சுஜூதிலே கடக்கிறீர்களே, தொழுகையிலே கடக்கிறீர்களே, விழித்திருக்கிறீர்களே என்று கேட்டார்கள். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒட்டுமொத்த சமூகத்திற்கு உணர்த்துகின்ற வகையில் சொன்னார்கள், அஃபல அன் அகூன அப்தன் ஷக்கூரா, அல்லாஹ்விற்கு நான் நன்றி செலுத்தக்கூடிய அடியானாக ஆக வேண்டாமா என்றார்கள் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். எனவே அன்பிற்குரிய அல்லாஹ் விருந்தினர்களே, அல்லாஹ்வுடைய படைப்புகளை நாம் பார்க்கும் பொழுது கண்டிப்பாக இறைவனை நினைவு கூற வேண்டும்.
எனவேதான் அல்லாஹ் தஆலா இப்போது நாம் பார்க்க போகின்ற அந்த ஒட்டகத்தை பற்றியும் திருமறை குர்ஆனில் அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றான். அஃபலா யன்துரூன இலல் இப்லி கைஃப குலிகத், இந்த ஒட்டகத்தை நீங்கள் பார்க்கவில்லையா, அது எப்படி படைக்கப்பட்டிருக்கிறது என்று அல்லாஹ் தஆலா ஒட்டகத்தை பிரத்யேகமாக பல பொருட்களை சொல்கிறான். மலையை பற்றி பேசுறான், பூமியை பற்றி பேசுறான், கடலை பற்றி பேசுறான், மலையை பற்றி பேசுறான், நீரை பற்றி பேசுறான், பூகம்பத்தை பத்தி பேசுறான். இப்படியாக அல்லாஹ் தஆலா குர்ஆனில் விஞ்ஞானிகள் நினைக்காத அளவிற்கு விஞ்ஞானத்திற்கே வழி வழிகாட்டக்கூடிய அளவிற்கான விஷயங்கள் குர்ஆன் எடுத்துரைத்து கொண்டிருக்கிறது. ஆனால் நாம் குர்ஆனை தொட்டு பார்த்தவர்கள் எத்தனை பேர், குர்ஆனை படித்தவர்கள் எத்தனை பேர், குர்ஆனை வீடுகளிலே வைத்திருந்து நாம் புரட்டி பார்த்தவர்கள் எத்தனை பேர், குர்ஆனை இன்னும் ஓத தெரியாத சமூகமாக வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய மக்கள் எத்தனை பேர். அன்பார்ந்தவர்களே, இந்த கை சேதத்தில் இருந்து நம்மை பாதுகாத்துக் கொள்ள வேண்டும், இந்த கஷ்டத்திலிருந்து நம்மை பாதுகாத்துக் கொள்ள வேண்டும். அல்லாஹ்வுடைய கலாமை ஓதாத சமுதாயமாக நாம் இருந்துவிட்டால் மறுமையில் தப்பிக்கவே முடியாது. நீங்கள் உலகத்தில் எவ்வளவு செல்வங்களை சேர்த்து வைத்திருந்தாலும் மறுமையில் ரப்புல் ஆலமீன் விடமாட்டான். அல்லாஹ்வுடைய பிடியிலிருந்து எவ்வளவு பெரிய அதிகார வர்க்கமும் தப்பிய சரித்திரம் கிடையாது. எல்லாம் பிடிப்பட்ட சமூகம் மட்டும்தான் உலகத்தில் படி.